காட்சி 1.
சூரியன் மற்றும் 9 கோள்கள். சூரியனும் 9 கோள்களும் நம் பூலோகத்தை பற்றி ஒருவருக்கொருவர் விவாதித்துக் கொள்கின்றனர்.
வாருங்க குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவரையும் ஒரே நேரத்தில் பார்ப்பது மகிழ்ச்சி.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
நீங்கள் அனைவரும் நலம்தானே?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் சூரிய பகவானே. என்னத்த நல்லா இருக்கிறது? உங்க பக்கத்துல இருக்கிறதால சூடு தாங்க முடியல. ஏதோ என்னை சுற்றி பனிமூட்டம் இருக்கிறதால கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த பூமியில் உள்ள மக்களை 4 மணிக்கு உதிச்சு எழுப்பி விட்டா எவன் எந்திரிக்கிறான்? நைட்டெல்லாம் ஜியோல வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு எல்லாத்தையும் பார்த்துட்டு காலையில 8 மணிக்கு தான் எழுந்திருக்கிறாங்க. அந்த காலத்துல வாழ்ந்த மனுஷங்க எனக்கு விடி வெள்ளின்னு பேர் வச்சு என்னைய வச்சு தான் திசையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இந்த கால மனுஷங்க என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அட போப்பா, உங்களையாச்சும் கொஞ்சம் மதிக்கிறாங்க. ஏ புதன், உன்னோட பேர் வச்ச கிழமையில பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா என்னைய பார்த்து செவ்வாயோ வெறுவாயோன்னு சொல்றாங்க. அவங்க வாயிலேயே நாலு போடு போடணும்னு தோணுது. பூமியை பூரா பால்படுத்தினது போதாதுன்னு அவங்க வாழ்றதுக்கு இடம் இருக்கான ஆராய்ச்சி பண்றதுக்கு என்கிட்ட மங்கள்யான் செயற்கை கோளை அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த மனுஷனுங்க வந்து என்னையே அழிச்சிருவாங்க போல. நான் விட மாட்டேன்பா. இது எங்க ஏரியா, உள்ள வராதேன்னு ஒரு போர்டு வைக்க போறேன்.
ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத.
இருக்கிறதுலயே பெரிய கோளா இருந்துகிட்டு என்ன பிரயோஜனம்? ஏராளமான துணைக்கோள்களை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பா. பூமியில உள்ள மனுஷங்க வேலைக்கு போறதுக்காக பிள்ளைகளை கொண்டு போய் குழந்தைகள் காப்பகத்துல விடுறாங்க. அந்த குழந்தைகள் பெரிய ஆளான உடனே பெத்தவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுறாங்க. நான் என்னோட துணைக்கோள்கள் நிறைய இருக்குதேன்னு கொண்டு போய் எந்த இல்லத்துல சேர்க்கிறது? நீங்களே சொல்லுங்க, எத்தனை துணைக்கோள்கள் இருந்தாலும் அது எனக்கு சொந்தமானது தானே? அதை கொண்டு போய் வேற யார்கிட்டயாவது கொடுக்க முடியுமா?
அப்பா பாப்பா, இந்த வளையங்களை எல்லாம் சுமந்துக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அதை சொல்லி மாளாது. இந்த பூமியில் உள்ள மனுஷங்க ஒரு நிலா பார்த்துட்டா போதும், அதை பத்தி கதை சொல்றேன்னு கவிதை எழுதுறேன்னு அந்த நிலா போட்டு பாடா படுத்துறது.
வெள்ளி வெள்ளி நிலாவே போகும் இடம் எல்லாமே கூட கூட வந்தா.
என்கிட்ட 18 நிலா இருக்கு. இல்ல வேலை அதெல்லாம் அவங்க பார்க்கல. இல்லனா ஒவ்வொரு நிலாவிலையும் ஒவ்வொரு பாட்டியை உட்கார வச்சு வடை சுட ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை விட என்ன தான் பூமியில் உள்ள மனுஷங்க அதிகமா திட்டுறாங்க. தினம் தினம் திட்டுறதுக்கு சனியே சனியனு என்னோட பேரை வச்சுதான் திட்டுறாங்க. ஏறுற நாட்டு சனிய நடக்குதுன்னு என் மேல பழிய போடுறாங்க.
அவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
18 நிலா வச்சிருக்க உனக்கே இவ்வளவு இருக்கு, நான் 27 நிலா வச்சிருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்? நல்ல வேளை நாங்க 3 பேரும் குளிர்ந்த கிரகங்களா இருக்கிறதுனால இந்த மனுஷங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ஏ நீ யாருப்பா? உன்னைத்தான் பூமியில் உள்ள மனுஷங்க கோள்கள் லிஸ்ட்ல இருந்தே தூக்கிட்டாங்களே. நீ என்னோட பாதையில குறுக்கிடுவதால கோள்கள் கூறிய தகுதியவே நீ இழந்துட்டியாம்ல.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
அட போப்பா, இந்த பூமியில உள்ள மனுஷங்க என்னை கண்டுபிடிச்சு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தா நான் ஒரு கோளே கிடையாதுன்னு சொல்லுறாங்க. இது என்ன பெரிய கொடுமையா போச்சு. நானாவது ஓம் பாதையில தான் குறுக்கிட்டேன், ஆனா பூமியில உள்ள மனுஷங்க மத்தவங்க வாழ்க்கையிலேயே குறுக்கிடுறாங்க. அப்ப இவங்க எல்லாரையும் மனுஷங்களே இல்லைன்னு சொல்லவா?
அப்ப நீ கோல்தான் நிரூபிக்க உன்னோட ஆதார் கார்டு, பிறப்பு சான்றிதழ் இருந்தா கொண்டு வா பார்க்கலாம்.
அதெல்லாம் என்னட்ட இல்லை சூரிய பகவானே.
அப்போ நீ கோல் இல்ல, இன்றிலிருந்து குறுங்கோள் என்று அழைக்கப்படுவாய். ஆமா, இவ்வளவு நேரமா பூமியில் உள்ள மனுஷங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மனுஷங்களை சுமக்கிற இந்த பூமியை மட்டும் இன்னும் காணுமே.
அது எங்க சுத்திக்கிட்டு இருக்கோம் யாருக்கு தெரியும்?
வணக்கம் சூரிய பகவானே. வணக்கம் குடும்ப உறுப்பினர்களே.
வணக்கம் வணக்கம்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
ஐயோ எல்லாரும் தள்ளி போங்க, இதோட நோய் நமக்கு தொத்திக்க போகுது.
உன்னோட சேர்ந்தவங்க தானே நாங்க, நாங்க எப்படி ஆரோக்கியமா இருக்கோம்? நீ மட்டும் இப்படி உடம்புக்கு முடியாம கிடக்குறியே.
பாவம், இது என்ன செய்யும்? எல்லாம் இந்த பூமியில் உள்ள மனுஷங்க செய்யற வேலை தானே.
ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம், ஐயோ
பாவம் உள்ள மனிதர்களை உருவாக்கி வாழ இடம் கொடுத்தையில உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். நீ பாதிக்கப்படுறது இல்லாம உன்னோட மனுஷனுங்க எங்களையும் மாசுபடுத்த போறாங்க. நம்மளோட அண்ட வெளிய உன்னோட மனுஷனுங்க அனுப்புற செயற்கை கோளால எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்கு தெரியுமா? ஐயோ நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஏன் எல்லாரும் என்னையவே திட்டிட்டே இருக்கீங்க? ஐயோ என்னால முடியல. ஐயோ எல்லாரும் வாங்க, பூமியை காப்பாத்தணும், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, அம்மா அம்மா நீ எங்க அம்மா.
கிரகங்களே, நீங்கள் அனைவரும் இணைந்து பூமியின் பாதிப்புக்கு என்ன காரணம் என்று அறிந்து வாருங்கள்.
சரிங்க சூரிய பகவானே.
காட்சி 2. இடம் பூலோகம். பங்கு பெறுபவர்கள் கிரகங்கள் மற்றும் மனிதர்கள். கிரகங்கள் அனைத்தும் இணைந்து பூமி பாதிக்கப்படுவதற்கான காரணங்களை அறிந்து வருவதற்காக பூமிக்கு வருகின்றனர். நிகழ்ச்சி 1. போகி பண்டிகை.
கிருத்திகே, அட கிருத்திகே. சொல்லுங்க டாடி, சொல்லுங்கள். நம்ம வீட்டுல இருக்க பழைய பேப்பரு, பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் சாக்கு பை, ஆகாத போக சாமான் எல்லாத்தோட போட்டு எரிக்கணும். ஆகாத போகாத சாமானா நீங்க கூட தான் எனக்கு ஆகாத போகாத சாமான் தூக்கி போட்டுறவா? என்ன சொன்ன, என்ன சொன்ன, திருப்பி சொல்லு. இல்லப்பா, ஒண்ணும் இல்லப்பா, அந்த எடுத்துட்டு வந்துடுறேன்பா. பாத்தீங்களா கிரகங்களே, இந்த வீட்டுல மட்டும் எவ்வளவு பிளாஸ்டிக் பொருட்கள், பாலிதீன் பைகள் பாத்தீங்களா? இது எல்லாத்தையும் எரிச்சா காற்று மாசுபடும்னே இந்த மனிதர்களுக்கு தெரியாதா?
நிகழ்ச்சி 2. இடம் சாலை. சாலையில் ஏற்படும் வாகன நெரிசல், புகை, ஒலி மாசுபாடு அனைத்தையும் மீதியுள்ள 8 கோள்களும் பார்க்கின்றன.
ஐயோ, நமக்கே மூச்சு முட்டுதே. இந்த புகையும் இந்த சத்தமும் தாங்க முடியல. பாவம் இந்த பூமி.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்க வரீங்களோ இல்லையோ, நான் போறேன்ப்பா.
நிகழ்ச்சி 3. இடம் வீடு. பங்கு பெறுபவர்கள் அம்மா மற்றும் மகள்.
என்ன வேலு, நான் வேலு, கொஞ்சம் ஏசிய போடு தர்ஷினி.
இந்தா போடுறேம்மா. ஃப்ரிட்ஜ்ல இருந்த தண்ணிய எடுத்து குடிச்சிட்டு வந்து ஏசியா போடுறேம்மா.
வெளியே இவ்வளவு காத்தோட்டமா இருக்கும் போதே இந்த மனுஷங்களுக்கு எதுக்கு ஏசி? அதுல இருந்து வர்ற குளோரோஃப்ளோரோ கார்பன் பூமிக்கு மேல இருக்கிற ஓசோன் படலத்தை பாதிச்சு ஓட்டை விழ செய்யுது. நீங்களும் பாத்தீங்களா?
ஏசி மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜ்ல இருந்து வர CFC வாயு ஓசோன் படலத்தை பாதிச்சு பூமிக்கு பாதிப்பை உண்டாக்குது. இது இந்த மக்களுக்கு தெரிஞ்சும் பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாங்க. இதுக்கு மேலேயே நாம இங்க இருக்க முடியாது.
நிகழ்ச்சி 4. இடம் பூலோகம். பங்கு பெறுபவர்கள் கிரகங்கள் மற்றும் மக்கள்.
மக்களே இங்க வாருங்கள்.
ஏ, என்னப்பா இப்படி கூப்பிடுற? அவங்க மொழியில கூப்பிடுப்பா.
சரி சரி. ஏ இங்க வாங்கப்பா, ஏ இங்க வாங்கம்மா. மக்களாகிய நீங்க செய்யற செயல்களால இந்த பூமி எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்கு பாருங்கப்பா.
நாங்க என்ன தப்பு செஞ்சோம்?
டேய், இங்க தள்ளிக்க.
நாங்க என்ன தப்பு செஞ்சோமா? சந்தோஷமா இருக்க தீபாவளி பொங்கல்னு கொண்டாட சொன்னா அன்னைக்குன்னு பார்த்து வெடி போடுறது, பிளாஸ்டிக் பொருட்களை எரிச்சு புகைய போடுறதுன்னு இப்படி எல்லாத்தையும் எரிச்சு தள்ளுறீங்க. முன்னாடி எல்லாம் இயற்கையை பாழாக்காம விழாக்களா கொண்டாடுனாங்க. இப்ப அப்படியா பண்றீங்க? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
மக்களாகிய நீங்க ஐம்பூதங்களையும் மாசுபடுத்துறீங்க. விளைச்சல் அதிகமாகணும்னு செயற்கை உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தி மண்ணோட வளத்தை பாழாக்குறீங்க.
தொழிற்சாலை கழிவுகளை ஆத்துல கலக்குறீங்க. பிளாஸ்டிக் பொருட்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறீங்க. அது எல்லாத்தையும் குப்பையாக்கி மண்ணிற்கும் மரத்தின் வேருக்கும் பாதிப்பை ஏற்படுத்துறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா?
இதே மாதிரி உங்க பூமாதேவிக்கு நீங்க கஷ்டம் கொடுத்தீங்கன்னா உங்க மனித இனத்துக்கு தான் பாதிப்பு. இதே நிலைமை நீடிச்சா உங்க மனித இனமே அழிஞ்சிடும்.
நீங்க எல்லாம் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி பூமி எவ்வளவு பசுமையாக இருந்துச்சுன்னு தெரியுமா? நீங்க வந்த பிறகுதான் மரத்தை எல்லாம் வெட்டி போட்டு விவசாய நிலத்தை எல்லாம் அழிச்சு வீடு கட்டி பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்பெல்லாம் வெயில் காலத்துல வெயிலுக்கு ஒதுங்குறதுக்கு ஒரு மரம் கூட கிடைக்க மாட்டேங்குது.
அது மட்டுமா, ஒவ்வொருத்தரும் 5 10ன்னு பிளாட் வாங்கி போட்டு அதை கண்டுக்கிறவே மாட்டேன்றாங்க. அது 2 வருஷம் கழிச்சு பார்த்தா அது கருவேல மரமா மண்டி கிடக்கு. நல்ல வாயிட்ட புடுங்கி நேர வாயிட்ட கொடுத்த கதையாவுல இருக்கு. கருவேல மரம் மண்டி கிடந்தா பூமியில தண்ணீர் பஞ்சம் ஏற்படுது. எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. இது உங்களுக்கே தெரியலையா?
நீங்கள் எல்லாம் என்னைய ஒரு கோலாவே ஏத்துக்கலாட்டியும் பரவாயில்ல, நான் சொல்வதையாவது கேளுங்கப்பா. நிறைய மரங்கள் நடுங்கப்பா. உங்க பூமியை வளமாக்கி அதை பாதுகாக்கிற கடமை உங்களோடது தானே.
எங்களோட தவறுகளை நாங்கள் உணர்ந்து கொண்டோம்.
நெகிழியை ஒழித்திடுவோம். நிலம், நீர், காற்று மாசுபடுவதை தவிர்த்திடுவோம்.
இயற்கையை பாழாக்காமல் இயற்கையோடு இணைந்து வாழ்வினை வாழ்ந்திடுவோம்.
மரங்களை நடுவோம், மழை பெறுவோம், பூமியை காப்போம். எங்கள் அன்னை பூமியை காப்பாற்றுவது எங்கள் கடமை. நன்றி, வணக்கம்.